வணக்கம். இன்று சனிக்கிழமையில் குடந்தை ஸ்ரீ சாரங்கபாணி பெருமாளை பாடும் பாடல் ஆரா அமுதனை பாடும் துதி. ஒரு வில் ஏந்தி உலகு புறப்பவன் திருவின் நாயகன், சேர்ந்தவர்க்கு ஓர் சரண் கருமுகில் வண்ணன் கண்ணன் குடந்தையில் அருவரம் தரும் ஆரா அமுதனே. தேரிலங்கு திருமணி மண்டபத்து ஏரிலங்க எழுந்து அருள்கின்றவன், சீரிலங்கிடும் செல்வ குடந்தையில் ஆரிலங்கு அணை ஆரா அமுதனே. கரியழைக்க கழுதினில் வந்தவன் உருகு வெண்ணெய் உரியளந்து உண்டவன், பரவு நீர் பொன்னி பாயும் குடந்தையில் அருளமர்ந்து ஒளிர் ஆரா அமுதனே. திரை கொள்வாரி ஓர் தெள்ளமுதீந்திட வரை சுமந்த வல்லாமை அது ஆனவன், விரைமலர் பொழில் வேலி குடந்தையில் அரவணை துயில் ஆரா அமுதனே. சந்தமார் தமிழால் தன்னை பாடுவார் பந்தமார் வினை பாடறி செய்பவன், அந்தமார் வடிவாளன் குடந்தை வாழ் அந்த நாளன் எம் ஆரா அமுதனே. குடந்தை வாழ் அந்த நாளன் ஆராயம் அமுதனே எம் ஆராமுதனே. பாடலை கேட்ட அனைவருக்கும் பெருமாளின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.